உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாதமும் நீங்கள் வாங்குகிற சம்பளம் எப்படி காலியாகுதுன்னே தெரியலையா? மாத கடைசியில் கையில் காசு இல்லையா? இல்லை எது அவசிய செலவு எது அனாவசிய செலவு அப்படிங்கிறது தெரியலையா? அப்போது உங்களுக்கான வீடியோ தான் இது. இன்றைக்கி நான் உங்களுக்கு ரியல் லைஃப்பில் 2025இல் ஒர்க் ஆகிற மாதிரியான சிம்பிளான 5 ஸ்டெப் பட்ஜெட்டிங் மெத்தட் பற்றி தான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். அதோட இந்த வீடியோவோட எண்டில் சில போனஸ் டிப்ஸும் கொடுத்துருக்கேன். அது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பட்ஜெட் ஏன் அவ்வளோ முக்கியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளில் 70% ஆஃப் மக்கள் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்மளோட எக்ஸ்பென்சஸை ட்ராக் பண்ணுறதே இல்லை. அதனால நம்மளால் சேவ் பண்ணவே முடியல. இந்த பட்ஜெட் எப்படி நம்மளோட எக்ஸ்பென்சஸையும் நம்மளோட ஸ்ட்ரெஸ்ஸையும் கண்ட்ரோல் பண்ணுது, நம்மளோட சேவிங்ஸை எப்படி இன்க்ரீஸ் பண்ணுது, நம்மளோட மணியை எப்படி மேனேஜ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இது வரைக்கும் நம்மளோட Tamil Payanam அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். பட்ஜெட் எப்படி போடணும் அப்படின்னு தெரியாதவங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டெப்பாக ரொம்ப கிளியராக சொல்லியிருக்கேன். இதில் ஸ்டெப் 1 என்ன அப்படின்னா, நம்மளோட இன்கம்மை ஃபஸ்ட்டு கால்குலேட் பண்ணணும். அதை எப்படி பண்ணுறது? இன்கம் அப்படிங்கிற கேட்டகரியில் என்னெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம ஜாப்லேருந்து கிடைக்கிற சேலரி, அப்புறம் ரெண்டல் இன்கம். ரெண்டல் அப்படிங்கிறது ஒன்று வீடு, கடை அந்த மாதிரி வாடகைக்கு விடுறது, இல்லைனா அவங்களோட எம்டி லேண்டை கூட ஒரு சிலர் வாடகைக்கு விட்டுருப்பாங்க, அதிலிருந்து வரக்கூடிய இன்கம். அப்புறம் இன்ட்ரெஸ்ட் இன்கம். இன்ட்ரெஸ்ட்னு எடுத்துட்டோன்னா ஒன்று எஃப்டி இல்லை ஆர்டியிலேருந்து வர இன்ட்ரெஸ்ட், இல்லைன்னா நம்ம வேறு யாருக்காவது கடன் கொடுத்துருப்போம், அதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் இன்கம். ஃப்ரீலான்ஸ் இன்கம். இப்போல்லாம் நிறையா பேர் வந்து ஃப்ரீலான்சராக ஒர்க் பண்ணுறாங்க. கண்டென்ட் க்ரியேட்டர் இல்லை டிசைனிங் இந்த மாதிரியெல்லாம் ஒர்க் பண்ணுறதுலேருந்து கிடைக்கக்கூடிய இன்கம். இன்ஃப்ளூயன்சர் இன்கம், இந்த மாதிரி சைடு ஹசில்ஸ்லேருந்து கிடைக்கக்கூடிய இன்கம். இது எல்லாம் சேர்ந்தது தான் நம்மளோட இன்கம். நம்ம சேல்ரி இன்கமில் எப்போவுமே டிடக்ஷன் போக மிச்சம் இருக்கிற அந்த நெட் இன்கம்மை தான் எடுக்கணும். இன்கம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட எந்தெந்த சோர்சஸில் இருந்தெல்லாம் நம்மளால் ஏர்ன் பண்ண முடியுதோ அது எல்லாமே இன்கம் அப்படிங்கிற கேட்டகரியில் தான் வரும். நம்ம வடிவேலு சொல்கிற மாதிரி எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அதை plan பண்ணி தான் பண்ணணும். அப்படி நம்ம இந்த பட்ஜெட்டை plan பண்ணி பண்ணுறதுக்கு எந்தெந்த சோர்சஸில் இருந்து நம்மளுக்கு இன்கம் வருது அப்படிங்கிறது நமக்கு ஃபஸ்ட்டு தெளிவாக தெரியணும். ஸ்டெப் 2, நம்மளோட எக்ஸ்பென்சஸை ட்ராக் பண்ணணும். எக்ஸ்பென்சஸ்ன்னு எடுத்துக்கிட்டோன்னா இதில் ரெண்டு விதமான எக்ஸ்பென்சஸ் இருக்குது. ஒன்று ஃபிக்ஸட் எக்ஸ்பென்சஸ், இன்னொன்று வேரியபிள் எக்ஸ்பென்சஸ். ஃபிக்ஸட் எக்ஸ்பென்சஸ் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி எக்ஸ்பென்சஸை நம்மளால் அவாய்ட் பண்ணவே முடியாது. இதெல்லாம் நம்ம செஞ்சு தான் ஆகணும். நம்ம குடியிருக்கிற வீட்டுக்கான ரெண்ட்டு, நம்ம வாங்கியிருக்கிற கடனுக்கான இஎம்ஐ, Phone recharge, current bill, water bill, gas bill இது எல்லாமே பே பண்ணணும். ஒவ்வொரு மாதமும் நம்ம எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் இந்த ஃபிக்ஸட் இன்கம்மை நம்ம பே பண்ணி தான் ஆகணும். நமக்கு வேலை இருந்தாலும் இல்லைனாலும், நம்ம சாப்பிட்டாலும் சாப்பிடலைனாலும், நம்ம உடம்பு சரியில்லாமல் இருந்தாலும், எப்படி இருந்தாலும் இந்த எக்ஸ்பென்சஸை நம்ம ஃபஸ்ட்டு பே பண்ணி தான் ஆகணும். அடுத்ததாக வேரியபிள் எக்ஸ்பென்சஸ். இதில் வந்து நம்ம வெளியில் போய் சாப்பிட்றது, இல்லை ஷாப்பிங் பண்ணுறது, அப்புறம் நம்மளோட பர்த்டே இல்லை ஃபெஸ்டிவல் எதுக்காவது ட்ரெஸ்ஸஸ் எடுக்கிறது, செய்முறை செய்கிறது, இல்லை ஊருக்கு எங்கேயாவது போகிறது, இந்த மாதிரி செலவுகள் எல்லாம் இந்த வேரியபிள் எக்ஸ்பென்சஸில் வரும். இதை வந்து காசு இல்லைன்னா கூட சில நேரம் நம்மளால் இந்த செலவுகளை அவாய்ட் பண்ணிக்க முடியும். அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் இந்த செலவுகளை குறைக்கவாவது முடியும். இந்த செலவுகள் எல்லாத்தையும் எக்ஸல்லையோ இல்லை கூகுள் ஷீட்லேயோ இல்லை ஆப்ஸ், வாலெட், ஜூபிட்டர் இந்த மாதிரி ஆப்ஸ் மூலமாகவோ இல்லை நோட்புக்கில் எழுதியோ நம்ம இந்த எக்ஸ்பென்சஸ் எல்லாத்தையும் ட்ராக் பண்ணலாம். யாருக்கு எது ஈஸியாக இருக்கோ அந்த மெத்தடை ஒவ்வொருத்தரும் ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்படி எக்ஸ்பென்சஸை வந்து ட்ராக் பண்ணும்போது நம்ம பண்ணுற ஒவ்வொரு சின்ன சின்ன எக்ஸ்பென்சஸையும் நம்ம நோட் பண்ணி வைக்கணும். அப்போ தான் நம்மளால் எந்த ஒரு எக்ஸ்பென்சஸையும் மிஸ் பண்ணாமல் நம்மளால் கால்குலேட் பண்ண முடியும். இது ஒரு சின்ன அமௌண்ட் தானே, இதை நோட் பண்ணலைன்னா என்ன பெருசாக ஆயிரப்போகுது அப்படின்னு யோசிக்கக்கூடாது. சின்ன சின்னதாக நம்ம பண்ணுற செலவுகள் தான் நாளைக்கு பெரிய செலவாக வந்து நிற்கும். ஒவ்வொரு நாளும் நம்ம பண்ணுற செலவுகள் எல்லாத்தையுமே இதில் நோட் பண்ணிக்கிட்டே வரணும். ஒரு நாள் நோட் பண்ணிவிட்டு ஒரு நாள் நோட் பண்ணாமல் விடக்கூடாது. அப்படி பண்ணோன்னா நம்மளால் கிளியராக பார்க்கவே முடியாது. ஸ்டெப் 3, நம்மளுக்கான ஒரு பட்ஜெட் ரூலை வந்து நம்ம செலக்ட் பண்ணணும். இதில் நம்ம 50-30-20 ரூலை ஃபாலோ பண்ண போகிறோம். அது என்னன்னு பார்த்தோன்னா, நம்மளோட நீட்ஸுக்கு 50%, வான்ஸுக்கு 30%, சேவிங்ஸ்க்கு 20%. நம்மளோட டோட்டல் இன்கம்மை இந்த மாதிரி பிரிச்சுக்கணும். நீட்ஸ் அப்படின்னா என்னென்னா, இந்த செலவுகளை நம்ம கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். இந்த செலவுகள் பண்ணாமல் நம்மளால் லைஃப்பை வந்து லீட் பண்ணவே முடியாது. அந்த மாதிரியான செலவுகள்லாம் இந்த நீட்ஸில் வரும். எக்ஸாம்பிளுக்கு என்னென்னா, ரெண்ட்டு, இஎம்ஐ, எலக்ட்ரிசிட்டி பில், நம்மளோட ஃபுட்டு, பேசிக்கான ட்ரெஸ்ஸஸ், டிரான்ஸ்போர்ட்டு, மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ், இதெல்லாம் வந்து நம்ம நெகோஷியேட் பண்ணவே முடியாது. இந்த செலவுகளை நம்ம செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது எல்லாமே நம்மளோட நீட்ஸ். வாண்ட்ஸ் அப்படிங்கிறது நம்மளோட சர்வைவலை தாண்டி கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வாண்ட்ஸில் வரும். இப்போ நம்ம எங்கேயாவது வெளியில் போகணுன்னு நினைக்கிறோம், வெளியில் போய் சாப்பிட்ணுன்னு நினைக்கிறோம், அந்த மாதிரி இல்லைன்னா ஃபோன் ஏதாவது அப்கிரேட் பண்ணணும், இல்லை வெக்கேஷன் போகணும், இல்லை பிராண்டடான க்ளோத்ஸ் ஏதாவது வாங்கணும்னு நினைக்கிறோம், இது எல்லாமே வாண்ட்ஸில் வரும். இந்த எக்ஸ்பென்சஸ் எல்லாமே நம்மளோட என்ஜாய்மெண்ட்காகவும் நம்மளோட கம்ஃபர்ட்காகவும் நம்ம செஞ்சுக்கிறது எல்லாமே வாண்ட்ஸில் வரும். இந்த வாண்ட்ஸில் நம்ம அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா இது நம்மளோட சேவிங்ஸை அஃபெக்ட் பண்ணும். இந்த 20% நம்மளோட சேவிங்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்காக. இதை ஒரு எக்ஸாம்பிளாக பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட சேல்ரி ஒரு 30,000 அப்படின்னா நம்மளோட நீட்ஸ்க்காக ஒரு 15,000-உம், நம்மளோட வாண்ட்ஸ்க்காக ஒரு 9,000-உம், நம்மளோட சேவிங்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்காக ஒரு 6,000-உம் அலாட் பண்ணி வச்சுக்கணும். இந்த நீட்ஸ், வாண்ட்ஸ், சேவிங்ஸ் இந்த ரூலை வந்து நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஏதாவது ஒரு இதில் வந்து நம்ம அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து இன்னொரு கிளாஸை வந்து அஃபெக்ட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. ஸ்டெப் 4 வந்து நம்மளோட சேவிங்ஸுக்கு 20%ன்னு அலாட் பண்ணிட்டோம். அந்த சேவிங்ஸுக்கு என்ன கோல் அப்படிங்கிறதையும் நம்ம செட் பண்ணணும். நம்மளோட எல்லா செயலுக்குமே ஒரு கோல் இருக்கணும். கோல் இருந்தால் தான் அதை நோக்கி நம்மளால் ஓட முடியும். அப்படி வந்து இந்த சேவிங்ஸுக்கும் நம்ம ஒரு கோலை செட் பண்ணணும். அப்படி இருந்தால் தான் நமக்கே அது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஃபர்ஸ்ட்டு ஒரு எமர்ஜென்சி ஃபண்டை வந்து க்ரியேட் பண்ணணும். 3லேருந்து 6 மாதத்துக்கான நம்மளோட சேலரியை இதில் வந்து எமர்ஜென்சி ஃபண்டாக சேவ் பண்ணி வச்சுக்கணும். அடுத்ததாக ஸ்கூல் ஃபீஸ். இப்போல்லாம் எல்லாருமே சிபிஎஸ்சி ஸ்கூலில் தான் குழந்தைங்கள சேர்க்குறோம். ஏன்னா படிப்பு வந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுக்காக. அங்கே ஃபீஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸ்கூல் ஃபீஸுக்காக ஒரு ஆர்டி போட்டு வச்சுக்கலாம். எங்கேயாவது trip போகணும் அப்படின்னா அதுக்கான அமௌண்ட்டை சேவ் பண்ணி வச்சுக்கலாம். பணத்தை சேமிக்கணும் சேமிக்கணும்னு பணத்து பின்னாடியே ஓடிக்கிட்டு இருந்தோன்னா நம்ம வாழ்க்கையை நம்மளால் என்ஜாய் பண்ணவே முடியாது. 60-70 வயசில் கோடிக்கணக்காக சொத்து இருந்து ஒரு புண்ணியமும் இல்லை. அப்போது நம்மளால் வேர்ல்ட் trip போகணும்னு நினச்சா கூட போக முடியாது. அதனால பணத்தையும் சேமிக்கணும், நம்மளோட லைஃப்பையும் என்ஜாய் பண்ணணும். ரிட்டையர்மெண்ட்கான சேவிங்ஸ். ரிட்டையர்மெண்ட்க்கு அப்புறம் நம்ம யாரையும் டிபெண்ட் பண்ணி இல்லாமல் நம்மளோட செலவுகளை நம்ம பார்த்துக்கிறதுக்காக தான் இந்த சேவிங்ஸ். அப்புறம் நம்மளோட கனவு வீடு வாங்குறதுக்கான சேவிங்ஸ். சேவிங்ஸ் அப்படிங்கிறது ஒரு ஃபினான்சியல் செக்யூரிட்டி. ஒவ்வொரு சேவிங்ஸுக்கும் ஒவ்வொரு கோல் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த சேவிங்ஸை வந்து நம்ம தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவு செய்ய மாட்டோம். எதுக்காக அதை நம்ம சேவ் பண்ணி வச்சுருக்கோமோ அந்த எக்ஸ்பென்சஸ்க்காக மட்டும்தான் அந்த சேவிங்ஸை நம்ம எடுப்போம். Step 5, review and adjustment. Weekly இல்லை மந்த்லி இது எல்லாத்தையுமே வந்து நம்ம ரிவ்யூ பண்ணிகிட்டே இருக்கணும். அப்படி பண்ணும்போது தான் எந்த இடத்துல நம்ம தேவையில்லாமல் செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணி அந்த செலவை நம்மளால் குறைக்க முடியும். சில சமயம் நம்ம ஏதாவது ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் எடுத்திருப்போம், அதை வந்து ஆட்டோமேட்டிக்காக ரெனியூ ஆகிட்டே இருந்திருக்கும். அந்த சப்ஸ்கிரிப்ஷன் நம்ம வந்து யூஸ் பண்ணுறதுக்கே மறந்துருப்போம். அப்படி ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் அது வந்து எவ்ரி year ரெனியூவல் ஆகிட்டே இருக்கும். இந்த மாதிரி அன்வான்ட் எக்ஸ்பென்சஸ் எல்லாம் இந்த பட்ஜெட் போடுறது மூலமாக நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணி அதை நம்ம கட் பண்ணலாம். ஒரு பொருளை நம்ம பார்ப்போம், அது பார்க்க நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துடுவோம். ஆனால் அதுக்கான தேவையே நம்ம வீட்டில் இருக்காது. இதெல்லாம் அவாய்ட் பண்ணலாம்.
ஒரு சிலர் வந்து புதுசு புதுசாக கேஜெட்ஸ் வந்து நிறையா வாங்கி சேர்த்துட்டே இருப்பாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஏதாவது ஒரு ஃபோன் வந்து புதுசாக லான்ச் பண்ணாங்க அப்படின்னா அந்த new எடிஷன் வர வர அதை வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. பழைய ஃபோன் நல்ல கண்டிஷனில் இருந்தால் கூட புதுசாக ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுக்காகவே வாங்குவாங்க. இந்த மாதிரி அன்னெசரி எக்ஸ்பென்சஸ் எல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணலாம். எதுக்காக நம்ம அடிக்கடி இதை வந்து ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு பக்கெட் இருக்குது, அந்த பக்கெட்டில் வந்து நம்ம தண்ணி ஃபில் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஆனால் அது ஓட்டை பக்கெட்டாக இருக்குது, அது தெரியாமல் நம்ம அதில் ஃபில் பண்ணிகிட்டே இருக்கோம் அப்படின்னா அது வந்து ஒரு வேஸ்ட்டான வேலை தான். அந்த லீக்கேஜை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அதை நம்ம சரி பண்ணிடுவோம். சரி பண்ணிவிட்டு வேறு ஒரு பக்கெட்டில் நம்ம ஃபில் பண்ண ஆரம்பிப்போம். இதே மாதிரி நம்ம கஷ்டப்பட்டு ஏர்ன் பண்ணுற மணியை வேஸ்ட் பண்ணாமல் நம்மளோட ஃப்யூச்சருக்காக சேவ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அந்த முக்கியமான போனஸ் டிப்ஸ் என்னன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இதை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த போனஸ் டிப்ஸில் ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னு பார்த்தோன்னா நம்மளோட சேவிங்ஸை வந்து ஆட்டோமேட் பண்ணுறது. பேங்க் ஆர்டி இல்லை மியூச்சுவல் ஃபண்ட் சிப்புக்கு வந்து எவ்ரி month அமௌண்ட் ஆட்டோமேட்டிக்காக வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிற மாதிரி செட் பண்ணுறது. இந்த மாதிரி ஆட்டோமேட் பண்ணிட்டோம் அப்படின்னா எவ்ரி month இதை வந்து நம்ம ஞாபகம் வச்சுட்டு ஒவ்வொரு மாதமும் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை, ஆட்டோமேட்டிக்காக அங்கேருந்து அமௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். அதுக்கு நம்ம அக்கௌண்ட்டில் பணம் இருந்தால் மட்டும் போதும். செகண்ட் பாயிண்ட், நம்மளோட வாண்ட்ஸ் எல்லாத்துக்கும் கார்டு யூஸ் பண்ணி பே பண்ணாமல் கேஷாக பே பண்ணோம் அப்படின்னா எங்கே நம்ம அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். ஓவர் ஸ்பெண்டிங்கையும் ஸ்டாப் பண்ணலாம். தேர்ட் டிப் என்னன்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு பட்ஜெட்டிங் போட ஆரம்பிக்கும் போதே பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கக்கூடாது. அதை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணணும். இந்த பட்ஜெட்டோட பெனிஃபிட்டை வந்து நம்ம அனுபவித்து பழகிட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்து நம்மளே அதை வந்து பர்ஃபெக்டாக பண்ணுறதுக்கு முயற்சி பண்ண ஆரம்பிச்சிருவோம். எதுவுமே பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஒரு இனிஷியேட்டிவ் எடுக்கிறது ஒரு நல்ல விஷயம் தானே. இது மாதிரி பர்சனல் ஃபைனான்ஸ் டிப்ஸுக்கான இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாளைக்கு நம்ம வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.